இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அது எப்பவுமே அது கன்ஜங்ஷன்னு சொல்றது. இப்போ நான் இப்போ மீனம், மிதுனம், கன்னி இந்த கார்னர்ஸ்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை விட இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூலா நட்சத்திரம், அதாவது கேட்டைக்கிலிருந்து சந்திரன் மூலத்துக்கு மாறுறாரு இல்லையா? ஸோ அந்த அந்த மூல நட்சத்திரம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் பாம்னு சொல்லலாம் எப்பவுமே. ஸோ உடனே எல்லாரும் கேட்கலாம், அப்ப மூல நட்சத்திரம் வந்து நல்லது இல்லையான்னு. அப்படி கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு குணங்கள் என்பது உண்டு. இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப ஒரு பலமான நட்சத்திரம். ஸோ இதுல தார தோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசா ராகு தசா நல்லா இருக்காது ஜென்ரலாவே. அவங்க எப்ப எந்த வ- என்ன ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்ல இருந்தாலும். ஸோ அந்த மனசுல ஒரு டிப்ரெஷன் இல்லை நமக்கு யாரும் இல்லையே அப்படின்னு அவங்களே அவங்க ஒரு செல்ஃப் சிம்பத்தி பண்ணக்கூடிய கேரக்டர்ஸா வந்து இருப்பாங்க மூல நட்சத்திரக்காரர்கள். பட் பலசாலிகள், மனதளவுல ரொம்ப தைரியமா இருப்பாங்க. உடல் அளவுல கோளாறு இருக்கும். உடல் அளவுல நல்லா இருக்கிறவங்க மனதளவுல கோளாறு இருக்கும். ஸோ இவங்க மூல நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த தாரதோஷ நிவர்த்தியை செய்யணும். ஸோ எவ்ரி மண்டே நீங்க சாயங்காலம் ஆஹ் த- திங்கட்கிழமை சந்திரன் வந்ததுக்கு பிறகு, சூரிய அஸ்தமனமாகி சந்திரன் வந்ததுக்கு பிறகு நீங்க நவகிரகத்துக்கு வந்து தீபம் ஏத்துறது நல்லது. இல்ல உங்க வீட்டுல வந்து நீங்க துளசி செடியெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா, அ- அதாவது வெ- சந்திரன் அந்த ஒளி படணும். அப்போ அந்த துளசி செடிக்கு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேல அஹ் சந்திரனை ப வந்ததுக்கு அப்புறம் விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம். நெய் விளக்கேத்துங்க. எனக்கு அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க சாயங்கால நேரத்துல ஆஹ் கடலோரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களா பார்த்து, சிவன் கோவிலோ ஏதோ ஒரு கோவில், கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களாக சென்று நம்ம வந்து வழிபாடுகள் செய்யலாம். கோவிலுக்கு நெய் வந்து அன்னைக்கு தானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா இது காலை வேளையா இருந்தா நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். ஆறு மணிக்கு மேல யாரும் அபிஷேகம் பண்ண மாட்டா. அதனால நெய் வந்து நீங்க பசும் நெய் வந்து தானம் பண்றது நல்லது. பசுமாடுகளுக்கு அந்த திங்கட்கிழமை சாயங்காலம் வந்து ஆஹ் ஒரு ஆறு மணிக்கு மேல இல்ல எட்டு மணிக்கு கூட இருக்கலாம். நல்ல வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய பசுமாடுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறதோ இல்லை வந்து அந்த தவிடுன்னு சொல்லுவாங்க, அந்த தவிடு வாங்கி கொடுக்கறது, அஹ் அரிசி பச்சரிசி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து சந்திர தோஷ நிவர்த்தி ஆகும். ஸோ சந்திரனுக்கு எப்படிப்பட்ட தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மனதளவில் சில பாதிப்புகளை அவர்களுக்கு கொடுக்கும். அதனால ஸ்பட்டிக மாலை போட்டுக்கலாம், ஸ்பட்டிக லிங்கம் வச்சு பூஜை பண்ணலாம் அவங்க டெய்லியே. இதெல்லாம் வந்து சந்திரனுக்கான தோஷ நிவர்த்திகள்.